வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 966ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. புது வீடுங்க இது. டபுள் பெட்ரூம் வீடு. வடக்கு வாசலுங்க, வடக்கு சைட்டுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா நிறைய வீடு அமைஞ்ச ஏரியாவிலேயே இருக்குது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. போர்ட்டிகோ போருங்க, போர் கொண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூம், மாடிக்கு போகிற படிங்க. சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் கொடுத்தும் பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. 100% வந்துங்க ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. உடனே பால் காய்ச்சி போகிற மாதிரி பக்கா ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஹாலுங்க. 16க்கு 20ங்கிற அளவில் பெரிய சைஸ் ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. 8க்கு 10ங்கிற அளவுலைங்க அமைஞ்சிருக்குது. ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் வந்துடும். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 3க்கு 7ங்கிற அளவில் இருக்குது. நேராக ஆப்போசிட்டில் இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூமுங்க. 8க்கு 16ங்கிற அளவில் அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2.75 சென்டில் பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. 100% வந்துங்க வாஸ்து பார்த்து தான் பண்ணியிருக்கிறாங்க. அது போக வந்துங்க பேங்க் லோனும் பண்ணிக்கலாம். 70 to 80% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவில் இருக்குதுங்க. கிச்சன் வித்து டைனிங்கோடு வந்துடுங்க. கிச்சன் வித்து டைனிங்கோடயே வந்துடும். 6க்கு 8ங்கிற அளவில் ஒரு கிச்சனுங்க. 6க்கு 8ங்கிற அளவில் வந்துங்க ஒரு டைனிங்கோடு வந்துடும். எல்லாமே கிரானைட் போட்டுங்க பக்கா ஃபினிஷிங்கோடு பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, தோட்டத்துப்பாளையங்க. தோட்டத்துப்பாளையங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 500 மீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.